Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 4. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நெகேமியா 5:19. என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நெகேமியா பண்ணின அந்த விண்ணப்பத்தை நாமும் இன்று கர்த்தரிடம் ஏறெடுப்போமாக. அவர் ஆண்டவரிடம் தம்முடைய ஜனத்திற்காக செய்த எல்லா காரியத்தின் நிமித்தம் எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அதே போல இன்றும் கூட நாம் நமது குடும்பங்களுக்காக, சபைக்காக, சமுதாயத்திற்காக, ஏன் நம் தாய்நாட்டிற்காக நாம் ஜெபித்து ஆண்டவரிடம், கர்த்தாவே எங்களுக்கு நன்மையுண்டாக எங்களை நினைத்தருளும் என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு நம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் நன்மை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்று நெகேமியா ஜெபித்த விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர் இன்றும் கூட நம் விண்ணப்பத்தை கேட்க ஆயத்தமாக இருக்கின்றார். நாம் செய்யும் ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஜெபங்களும் கர்த்தரின் சந்நிதியிலே ஏறெடுக்கப்படுகின்றது. அவர் நம் ஜெபத்தை கேட்டு பதில் தர வல்லவராயிருக்கின்றார். எனவே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி, கர்த்தாவே எங்களுக்கு நன்மையுண்டாக எங்களை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொள்வோமாக. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி. கர்த்தாவே, எங்கள் ஜெப வாழ்க்கையிலே நெகேமியா விண்ணப்பித்ததை போல நாங்களும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்காக மட்டுமல்ல எங்கள் ஜனங்களுக்காகவும் நீர் நன்மையுண்டாக எங்களை நினைத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த விண்ணப்பத்திலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு வேண்டுதல்களோடு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நீரே ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.